Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம பியூர் ஐம்பொன்னில் ரிங் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ரிங்கோட ரேட் எல்லாமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆம மோதிரம்னு சொல்லுவாங்க. ராசிக்காக சில பேர் இதை போடுறாங்க, ஸ்டைலுக்காகவும் கூட போடுறாங்க, டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரேட் எல்லாமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். சைஸ் தான் நமக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக வரும். அது எப்படின்னா, உங்களோட பழைய ரிங் இருக்கும் பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மோதிரம், அதை எடுத்து பாப்பா குழந்தைங்க ஸ்கூல் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸ்கேலு, அடி ஸ்கேல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்கேலில் வந்துட்டு நீங்கள் அரை வட்டத்தில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அந்த சைஸை நாங்கள் கரெக்டாக வந்தால் மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து ரேண்டமாக நாங்கள் சைஸ் போட்டிருக்கோம், உங்களுக்கு கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியலை. அதுதான் நீங்கள் அந்த மாதிரி வாங்கினா மட்டும்தான் இந்த ரிங்ஸை வாங்க முடியும். ரேட் கண்டிப்பாக ரீசனபிளான ப்ரைஸ் தான். அதே மாதிரி ஷிப்பிங் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு கொடுத்துருப்போம். எனி 2 180 அந்த ரேஞ்சில் கூட போட்டிருக்கேன். ரிங்ஸோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்னால நீங்கள் கையில் போட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து வெறும் 120 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் கையில் போட்டே இருக்கலாம். தண்ணி புழங்க புழங்க உங்களுக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும், க்ளோ கொடுக்கும். அப்படி இல்லைன்னா லைட்டான ஹாட் வாட்டரில் லெமன் போட்டு வச்சுட்டு இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா பச்சை தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் கையில் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும், நல்லாயிருக்கும். ஐம்பொன்னால வந்து நம்ம சாதாரணமாகவே நம்ம கையில் காலில் ஐம்பொன் ஏதோ ஒன்று போட்டு வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஐம்பொன் ரிங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா யானை முடி மோதிரம்னு சொல்லுவாங்க. ஒரிஜினல் யானை முடியெல்லாம் கண்டிப்பாக அதில் வைக்கிறதெல்லாம் கிடையாது. கோல்டுலேயே வந்து ஒரிஜினல் யானை முடியெல்லாம் வைக்கிறது கிடையாது. இதோட பேர் யானை முடி மோதிரம்னு சொல்லுவாங்க. 180 ரூபா மட்டும்தான் இது. இதுவுமே வந்து சைஸ் உங்களுக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஃபோட்டோ அனுப்பிச்சு சைஸ் பார்த்து வாங்கிக்கோங்க. 180 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதுவுமே கல் வச்சு அழகான மோதிரம். இதெல்லாம் எனி டூவே வந்து 180 ரூபா தான். ஒரு ஒரு ரிங்கு கிடையாது, எனி டூ 180 ரூபா மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட், கொரியர் காஸ்ட் எதுவுமே கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரி கூட இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம். நம்மகிட்ட ரிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பியூர் ஐம்பொன் ரிங்ஸ் காட்டியிருக்கோம். நம்மகிட்ட வங்கி ரிங்ஸு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற ரிங்ஸு, பாலக்கா ரிங்ஸுன்னு ரிங்ஸ் கலெக்ஷன் நிறையா இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறதுமே ரெண்டு ஃப்ளவர் ஒட்டின மாதிரி இருக்குது. பட் இதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, ஓப்பன் பண்ண முடியாது, ஒட்டி இருக்குது. இது ரெண்டு மோதிரம் வாங்கிட்டிங்கன்னா 180 ரூபா மட்டும்தான். ரூபி வித் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். நிறையா காட்டியிருக்க, முடிஞ்சளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம ரீசெலர், நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா நம்ம WhatsApp group description பாக்ஸில் இருக்குது, அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை வச்சு ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் சிங்கிள் பீஸாக வாங்கினீங்கன்னா இந்த ரேட் வரும். எனி டூ 180 ரூபா தான். இல்லை நீங்கள் பல்க் ஸ்டாக் எடுத்தீங்க அப்படின்னா ரேட் இன்னுமே கம்மியாக வரும். நீங்கள் கம்மியான ரேட்டில் வாங்கிக்கலாம். பல்க் ஸ்டாக்காக கூட நீங்கள் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட பியூர் ஐம்பொன்லேயே வந்து பேங்கிள்ஸ் இருக்குது, காப்பு இருக்குது, குழந்தைங்க காப்பு, பெரியவங்க காப்புன்னு அது எல்லாமே நாங்கள் வீடியோஸ் போட்டிருக்கோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ் வரும். அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு இதில் ஏதோ ஒரு வீடியோவை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயுமே ஆட் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அதுலேருந்தும் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிங்ஸ் வேணும் இல்லை வளையல் வேணும் நீங்கள் எப்படி கேட்டாலும் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பிச்சி வைப்பாங்க. அதுலேருந்துமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே எல்லாமே சைடில் போடுறேன் பாருங்கள், எனி டூ 180 ரூபான்னு சொல்லிட்டு அந்த ரிங்ஸ் எல்லாமே எனி டூ வெறும் 180 ரூபா மட்டும்தான். ரெண்டு மோதிரம் எடுத்திங்கன்னா 180 ரூபா மட்டும்தான். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த WhatsApp நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பேங்கிள் கலெக்ஷன்லாம் கூட நிறையா போட்டிருக்கேன். பியூர் ஐம்பொன்லேயே நிறைய டிசைன்ஸ் காட்டியிருக்கேன். அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளேயும் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் அப்போ தான் வாங்கிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் மார்னிங் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் நீங்கள் எனி டைம் மெசேஜ் பண்ணலாம், கால்ஸ் பண்ணலாம், எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஹாலிடே, கொரியர் கூட கிடையாது. அதே மாதிரி சேம் டே டிஸ்பேச் பண்ணுவோம். தமிழ்நாடுனா நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும், கை கிடச்சிரும். கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதுக்கு ஒரு 2 to 3 days வந்து கழித்து உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்கும். சில ஏரியாக்களில், சென்னை மாதிரி ஏரியாக்களில் வந்து ஃபாஸ்ட்டாகவே கொடுத்துருவாங்க. நாங்கள் உங்களுக்கு ட்ராக்கிங் கொடுத்துருவோம். நீங்கள் அதை வச்சு ட்ராக் பண்ணியும் பார்சல் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நம்மள்கிட்ட வந்து இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து கூட இந்த ப்ராடக்டை வாங்கிக்கலாம். சிங்கிள் வாங்க முடியாது. மினிமம் ஒரு பல்க் ஸ்டாக்காக தான் 1 கேஜி, மினிமம் 1 கேஜி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட 1 கிராம் கோல்டு ஃபார்மிங், பியூர் ஐம்பொன் கலெக்ஷனு, கல் வச்சது, ஸ்டோன் பேங்கிள்ஸு, கம்மல், வளையல், ஹாரம், நெத்தி சுட்டின்னு நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ் ஒரே ஒரு ஒன்று கூட வாங்கிக்கலாம். ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டியுமே பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறதுமே எனி டூ ரிங் வந்து 180 ரூபா மட்டும்தான் போட்டிருக்கோம். நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். சைஸ் தான் ஒரு இஷ்யூவாக வரும் இதில். அதனால் மோஸ்ட்லி நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியான ரிங்ஸ் தான் எங்ககிட்ட நிறையா இருக்குது. இந்த மாதிரி ரிங்ஸ் வந்து நிறையா பேர் கேட்டங்காட்டி கொஞ்சமாக வச்சுருக்கோம். நீங்கள் வந்து சைஸ் மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா பத்தலை அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். பட் ஓப்பன் வீடியோ இருக்கணும். ஏதாவது டேமேஜ் இஷ்யூஸ்னால் மட்டும்தான் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். ஸோ இந்த ரிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செக் பண்ணி உங்களோட சைஸ் காட்டி அளந்து வாங்கிக்கோங்க. No return, no exchange. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.